Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக
ராஜா தேவர் அவரது காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாநி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளரும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமாகிய ஆனந்த் நாகராஜ் மற்றும் சுந்தராசபுரம் தொழிலதிபர் சதீஷ்குமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டின் ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக
ராஜா தேவர் அவரது காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரில் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய துணை அமைப்பாளரும் ஆகிய ஆனந்த் நாகராஜன் மற்றும் தொழிலதிபர் சதீஷ்குமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எல்லாம் ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் மருத்துவ பரிசு ஏற்றுக்கொண்டு வாடிவாசல் அருகே வாங்க. சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் அவரது காலை வாடிவாசல்கிட்ட கொண்டு வாங்க. மாட்டிடைய உரிமையாளர் ஒரிஜினல் டிடி செராக்ஸ் ரெண்டையும் வச்சுக்கிறங்க. டீமுடைய வீரர்கள் ஐடி தங்களுக்குள்ள ஐடியும் வச்சுக்கிறங்க. ஏன்னா இந்த வீர விளையாட்டானது அரசு நாளிதழ் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விழா கமிட்டிக்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்கினுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். வரியந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வருகையை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இந்த மரத்தை அந்த மேல இருக்க தம்பி கன்னத்துல கையை வச்சுட்டு உட்காந்துருக்கல, அந்த பில்டிங் மேல ஆவல்ல நீங்க வந்து கூச்சு கூச்சுறாதீங்க, சரியா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தம்பி தினேஷ் வாழைப்பழம் கீழப்பழம் தந்துருவானும் கீழே கீழே விழுந்துடாத, தயவு செய்து உட்காந்துக்கங்க, சரியா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். பெண்கள் குளவையில் காலை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குளவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு சத்தம் பன்னெண்டு மணிக்கு மேல வரும், ஒரு சத்தம் சீரியல் போட்டா வரும், ரெண்டு சத்தமும் அப்பத்தே வரும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
டிஜே.
கால்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
மேல சௌரியாபுரம் தாடி சௌரி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மலவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட. ஜும்
இப்போ ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்டு ஸ்டேஜ் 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 பக்கத்தில் இருக்கவங்களாம் கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க.
ஜும் சிட்டி
விழா கமிட்டி
ஸ்டேஜுக்கு பக்கத்தில் இருக்கலாம், கொஞ்சம் ஆப்போசிட்டா போயிருங்க.
ஆப்போசிட் பின்னாடி ஏறுங்க, ஸ்டேஜில் மேலே ஏறுங்க, கும்பல் போடாதீங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
அப்பா பின்னாடி ஏறுப்பா, பின்னாடி ஏறு, ஸ்டேஜ் பக்கத்தில் இருங்க, பின்னாடி போங்க.
ஆயா செயினை போட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்க, பின்னாடி என்ன நடக்கு தெரியாது, நல்லா கழுத்தை போத்திக்க.
என்ட்ரி போட்டவங்களாம் இந்த மாடு என்ட்ரி போட்டவங்களாம் தயவுசெய்து அனுப்பிச்சி விடுங்க.
நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
என்ட்ரி போட்டாச்சா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பூரா கையிலையும் செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு. பொண்டாட்டி அடிச்சா கண்டுக்க மாட்டேன், வப்பாட்டி அடிச்சா வழியக்க பேசுவேன், போஸ்ட் மரம் புளிய மரத்துல முட்டுவேன், அந்த செல்லாலே நூத்தி எட்டுக்கு தகவல் சொல்லுவேன். அந்த கணக்கா இருக்கு. எல்லாம் ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசைகளை நாட்டிட வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதைக்கும் ஒன்பது வேங்கைனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்கள் வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா, உன் கூந்தல் கருநீளமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என சந்திரனை வணங்கி இந்திரனாக களமிறங்கும் ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களமதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தில் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியன் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் எண்ணெய் முடிய முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக வீரம் விவேகம் ஒன்று சேர வெற்றி பரிசைகளை நாட்டுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். சீட்டி அடி, நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீர் சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
நம் நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பால்ல ஒரு ஆளு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக நல்ல ஜோர கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவருக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அல்லித்துறை மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது தம்பி, வாழை விட்டுட்டு வாழை ஒரு ஆள் பிடிக்கணும். அண்ணே சொல்லிக்கிட்டே இருக்கான். லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேல பிடிச்சீங்கன்னா மாடு வெற்றி பெற்றா அறிவிச்சிருவேன். வாள் விட்டதுக்கு அப்புறம் தான் பிடிக்கணும். யாரா இருந்தாலும் வீரர்கள் மாடு மாத்து வாள் பிடிக்கும் போது வாழை விட்டுட்டு தான் அடுத்த ஆள் பிடிக்கணும். ரெண்டு வார்னிங் கொடுத்தாச்சு. சீட்டி அடியுங்கள்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். மாலை விட்டுட்டு தான் அடுத்த ஆள் பிடிக்கணும். ரெண்டு வார்னிங் கொடுத்தாச்சு. தயவு செய்து நீ பிடிச்சீங்கன்னா விழா கமிட்டி ஒத்துழைப்போடு அறிவிக்கப்படும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வாசி என்னும் ஆமை நாராக திணித்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டிய
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்க ஜோர சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசு
தம்பி உட்காரலாம் கூடாது, சரியா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட. அணை வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்க தயவு செய்து. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியில் கைதட்டுங்கள்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, ஒற்றை காளையா.
ஒன்பது வீரர்களா,
அல்ல ஜோர கை தட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வாழோரால் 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 சீட்டினை கைதட்டு. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ். கடைசி சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கடைசி மூன்றே நிமிடம். கை தட்டுங்கள். காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாள
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடி, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.